அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஆகஸ்ட் 2. போன வருஷம் இந்த டேல தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரா பிறந்தாங்க. நாங்கள் பிறந்த ரெண்டாவது நாளே மொட்டை அடிச்சுட்டு ஹக்கீக்கா கொடுத்துருவோமா, அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 1 இயர் ஆயிடுச்சு. இது 12 மணிக்கு எழுப்பி பாப்பாக்காக ஒரு பர்த்டே கேக் நானே செஞ்சேன்னா அதை வச்சுட்டு பாப்பாவுக்கு கேக் கட் பண்ணோம். அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னமோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல. இருந்தாலும் ஒரு ஆசைக்கு கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனவொடனே பாரு அம்மா உனக்கு கேக் கட் பண்ணேன்னு சொல்லிட்டு காமிக்கலான்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. மாற்றி மாற்றி அவங்க பாசமலையெல்லாம் பொழிஞ்சிட்டு இருந்தாங்க. கேக் கட் பண்ணிவிட்டு எல்லோரும் தூங்கிட்டோம். காலைல எழுந்திரிச்சோடனே பர்த்டே பேபி விளாண்டுட்டு இருந்தாங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லு. Tata. High five. ஏ ஹை ஃபைவ். ஏ கிளாப் பண்ண அப்புறமா. கிளாப் பண்ணு, நீ கிளாப் பண்ணு. பண்ணு, கிளாப் பண்ணு. ஏ
அத்தா வருவாங்க.
அத்தா வருவாங்க.
அத்தா குளிக்கிறாங்கம்மா.
குளிக்கிறா.
நீ அக்கா கிட்ட போ, அஃபீனா கடை போ.
கட்டுமா அக்கிட்ட வாங்க.
போ போ.
அக்கிட்ட வரலன்னு பேச மாட்டேன்.
போ, பேச மாட்டாள் அக்கா. போ வா.
போயிருவேண்டி. சரி நான் போறேன்.
போச்சு, அக்கா போறா.
பாய்.
வா கூப்பிடு அக்கா, வா கூப்பிடு.
பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு. அம்மாவை பத்தி சொல்லு, பாய் சொல்லு. சொன்னாதான் கூட்டு போவேன்.
டாட்டா அஃப்ராம்மா, போயிட்டு வா. ஸ்கூலுக்கு போறியா? ஐடி கார்டு போடல?
ஆமா ஆமா, ஐடி கார்டு போடல. ஐடி கார்டு எடு, ஐடி கார்டு எடு. எங்க போச்சு ஐடி?
ஃபர்ஸ்ட் எய்ட்ல இருக்கும் போல.
இதோ இருக்கு.
அவ கையில கொடு, அஃப்ரா கையில கொடு.
அந்த போட்டுக்கோ.
அஃப்ராம்மா நீ போட்டுக்கோ. எப்படி போடுவாங்க ஐடி கார்டு?
எப்படி ஐடி கார்டு போடணும்?
ஏ டாட்டா.
பெல்ட் போட்டுக்கோ, பெல்ட்.
பெல்ட் அக்கா போட்டுட்டோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டிக்காக கொஞ்சம் பேருக்கு சாப்பாடாக்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதுக்காக நேற்றே எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஏன்னா மொத்தமாக காலையில் எழுந்திரிச்சி வாங்க முடியாதுல்ல, காய்கறியெல்லாம் நைட்டே நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சோடனே உங்கள் அத்தா போயிட்டு சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவளோட அக்கா ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறதே முக்கியமான வேலையை வச்சுருப்பா நம்ம அஃப்ரா குட்டி. அவள் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா. அவளை அனுப்பிச்சி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நான் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு வேலையாக செஞ்சால் தான் அப்புறமா கரெக்டாக இருக்கும்ல. டைமுக்கு செஞ்சு சாப்பாடு கொடுக்கும்போது டைமுக்கு கொடுத்துடணும்ல. ஒரு ஒரு மணிக்குள்ளே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க அத்தாவும் காலையிலேயே சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க, முட்டை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ முட்டையை ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். போன வருஷம் இந்நேரம் பார்த்திங்கன்னா பாப்பா குட்டியோண்ட கையில் இருந்தாங்க. இப்போ நடக்கிறாங்க, பேசுகிறாங்க. சும்மா ஒரு வேர்டெல்லாம் பேசுவா, அக்கா அத்தா அந்த மாதிரி பேசுவாங்க. அதுக்குள்ளே வளர்ந்துட்டாங்க. டைம் அப்படி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு முட்டையை அவிச்சிட்டு இருந்தேன். கல் உப்பு போட்டுட்டு அது பாட்டு கொதிக்க வச்சோம்னா ஒரு 10 மினிட்ஸில் வெந்துருமா. அப்படியே கத்திரிக்காய் சட்னியும் ரெடி பண்ணிட்டேன். வேர்க்கடலை எள்ளெல்லாம் அரைச்சி ஊற்றி செய்வோம்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சேன். டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சோம்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுமா. அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இன்றைக்கி ஸ்வீட்க்கு பார்த்தீங்கன்னா கேசரி தான் செய்ய போகிறேன். இந்த 12 மந்த்ஸ் இருக்குது பாருங்களேன். பாப்பாலாம் வளர வளர ஒவ்வொரு மந்த்தும் அவங்க பண்ணுறதெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல. ஃபஸ்ட்டு பாப்பா பிறக்கும் போது அது டெலிவரி பெயின் அப்போ நெக்ஸ்ட்டு பாப்பாலாம் பிளானே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் பாப்பா வளர வளர அதை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குமா. அதுலேயே அந்த பெயினெல்லாம் மறந்துட்டு அந்த பாப்பாவோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பாப்பாலாம் பிளான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க போல் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே ஸ்வீட் ரெசிப்பியும் ட்ரை பண்ணிடலாம். கடாயில் நெய்யை ஊற்றிட்டு நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டில் முந்திரி இருந்துச்சு, அதை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ரவையை நல்லா வறுத்துட்டு, நீங்கள் வறுத்துட்டு அதுலேயே தண்ணி ஊற்றி செஞ்சிங்கன்னா கட்டி விழுகாமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நெய் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக ஊற்றி செஞ்சேன். ஏன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக நம்ம ஸ்வீட் ரெசிப்பியும் ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருந்தேன். பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா கத்திரிக்காய் சட்னி வச்சேன்னா அதுக்கப்புறமா ஸ்வீட் ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்வீட்டும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் மில்க் மேடு வந்து கொஞ்சம் ஆப்ஷனலுக்கு தான் ஊற்றினேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா, அதனால தான் கொஞ்சம் பாதாம் கட் பண்ணி போட்டுட்டு சூப்பராக நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பிரியாணிக்கு அரிசியும் ஊற வச்சுட்டு கறியும் வாஷ் பண்ணிட்டோம்னா பெரிய வேலை முடிஞ்சிரும்ல. அதனால அதையும் வாஷ் பண்ணிவிட்டு மசாலா போடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கறியை நல்லா கழுவிட்டு எப்பயும் போல் மசாலா போட்டுட்டு ஒன் பாட்லேயே செஞ்சுருவோம்ல, அதுதான் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி மசாலா தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அளவு கொஞ்சம் கம்மியாக போட்டேன். அதனால் பிரியாணியில் மசாலா மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. எப்பயும் போல் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையும் போட்டுட்டு வேக வச்சோம்னா சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆயிருமா. இன்றைக்கி தண்ணி அளந்து ஊற்றி தான் நான் பிரியாணி செஞ்சேன். அதை தம்மில் போட்டுட்டு பாப்பாவே நல்லா குளிப்பாட்டியாச்சு. அவங்களும் விளாண்டுட்டு இருந்தாங்க.
இதுதான் பாப்பாவுக்கு எடுத்தோம்ல ட்ரெஸ்ஸு, காட்டன் ட்ரெஸ்ஸு, அதை தான் காலையில் போட்டிருந்தேன். அம்மா தொழுதுட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கு சலாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கூடயே விளையாண்டுட்டு இருந்தா. ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா பாப்பா. அஃப்ரின் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாளா, வந்ததுக்கப்புறமா தான் அவங்க பாப்பா பார்த்து கொஞ்சம் நேரம் கொஞ்சிட்டு இருப்பாள். அஃப்ரா குட்டிக்கு பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸுமே நல்லா க்யூட்டாக கரெக்டாக இருந்துச்சு, ஃபிட்டாக இருந்துச்சு. நம்ம பிரியாணியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்சல் பண்ணிட வேண்டியது தான். பார்சல் பண்ணிவிட்டு கொடுத்து விட்டுட்டோம்னா அவங்க தொழுகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு அப்படியே தொழுதுட்டு வந்துடுவாங்களா, அதனால தான் எல்லாமே நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி டே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக தான் போச்சு. காலையிலேருந்து எப்படி ஒரு 3 o'clock வரைக்கும் வேலையாக தான் இருந்துச்சு. அப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு பிள்ளைங்களோட ஜாலியாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸு கூட பாப்பாவுக்கு நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. இது எங்கள் மச்சியோட செலெக்ஷனு. அவங்க எப்பயுமே கொஞ்சம் க்யூட்டாக தான் செலக்ட் பண்ணுவாங்க. ட்ரெஸ்ஸுமே பாப்பாவுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அதை போட்டுட்டு ஒரே விளையாட்டு பாப்பா, டான்ஸ் ஆடுறது என்ன, விளையாடுறது என்ன, ஒரே ஜாலியாக இருந்தாங்க. அப்படியே ஈவினிங் டைமாக பார்த்திங்கன்னா அவங்க அத்தா எடுத்துருந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அஃப்ரினையும் ஆஃப்ராவையும் ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அவர் மெமரிஸ் தானே, அதனால ஃபோட்டோ கடைக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் க்யூட்டாக ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த மாதிரி தான் ஃபோட்டோ எடுத்திருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு மாஷா அல்லாஹ். வீட்டுக்கு வந்தவொடனே ஃபோட்டோவை வந்துட்டு ஆல்பமில் போட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி அஃப்ரினையும் நான் சின்ன பிள்ளையில ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பேன். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்கல்ல மாஷா அல்லாஹ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.